போகலாம் மச்சான்.
ஆமா. சோழ கொள்ளக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழத்தோப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே அப்படியே வளைச்சு போட்டவளே.
தீனா பேசிக்கிட்டு நீங்க தான் என்ன தேடி வந்தவரே, அடிமானே என்று சொல்லி
யாரு சொல்லி சொல்லி சொல்லி
என்ன மயங்க வச்சவரே, அப்படி அப்படி
இல்ல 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 தொடுற வேலைலாம் வச்சுக்காதீங்கம்மா.
அப்ப
தச்ச பிச்சப்பு எதுவும் இருக்கக்கூடாது. போட்டினா போட்டியா இருக்கணும்.
சரி, அப்படியே மனசு நிற்பவரே.
இந்த வேலைலாம் இங்க நடக்காதம்மா. ஜெயிக்கிறது நாங்க தான். என்ன மச்சான்? சோழ கொள்ளக்குள்ளே சோழ கொள்ளக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, அடிமானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே மனசு நிற்பவரே.
அன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கும்.
ஆறு மணி அது
கோழி கொக்கரக்கோ அப்படின்னு கூப்பிடுச்சு.
ஆறு மணிக்கா?
அப்ப இங்க உள்ள
எப்படி சத்தம்
முத்த ஒண்ணு கேட்கும் போது முணங்குறியே, சத்தம் கிட்ட கேட்கும் முன்னு சினுங்குறியே. முத்த ஒண்ணு முத்த ஒண்ணு முத்த ஒண்ணு கேட்கும் போது முணங்குறியே, சத்தம் கிட்ட கேட்கும் முன்னு சினுங்குறியே.
சரி போங்க.
சுத்தி சுத்தி வந்து என்ன தொடம்புறியே, சுத்தி சுத்தி வந்து என்ன தொடம்புறியே.
அன்னைக்கு நான் சுத்தி வரல, இன்னைக்கு சுத்தி வந்தது உண்மைதான். ஆனா காரணம் வேற.
என்ன காரணம்?
குண்டூசி கிடக்கும் மச்சான்.
என்ன குண்டூசி
ஆமா, காரணம் குத்துனா ரத்தம் வருமா இல்லையா உங்களுக்கு?
இது வந்து நானே செருப்பு போட்டிருக்கிறேன்ல.
அதையும் மீறி தான் குத்தம்.
இந்த வேலை இங்கே ஆகாதம்மா. ஜெயிக்கிறது யாரு? அதுதான் போட்டி. சுத்தி சுத்தி வந்து நம்மள சொலப்புதுங்க, இப்ப புத்தி கட்டு எந்த முன்னே நிற்கிறே, இப்ப புத்தி கட்டு எந்த முன்னே பாடுறியே. சோழ கொள்ள கொள்ள என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவள், அப்படியே வளைச்சு போட்டவளே.
வெண்டைக்கா பிஞ்சு போல இருந்த என்ன சுண்டக்கா வத்தல போல ஆக்குனியே. வெண்டைக்கா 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 பிஞ்சு போல இருந்த என்ன சுண்டக்கா வத்தல போல ஆக்குனியே. கண்ணடிச்சு
கண்ட கண்ட இடத்துல கண்ணடிச்சு அப்படி நாங்க என்ன செஞ்சோம்? என்னம்மா செஞ்சோம்?
என்ன மச்சான் எனக்கு டாட்டா காமிக்கிறீங்களா இல்லைங்கிறீங்களா?
நமக்கு சப்போர்ட் ஃபுல்லா. நீ இவங்க பேசும்போது கீச்சு மூச்சு சவுண்ட் விடக்கூடாது மச்சான்.
ஓ சப்போர்ட்டா?
மச்சான்
என்ன மச்சான் அவ்வளோதானா? பழக்க வழக்கம் அவ்வளோதானா?
நோ,
சரி இருக்கட்டும். எங்க அக்கா மார்களே கொஞ்சம் கையை தட்டுங்க. அவ்வளோ கொஞ்சம் செல்ல குட்டியெல்லாம் அவ்வளோதான், அப்படித்தான் இருக்கணும்.
கண்ட கண்ட இடத்துல கண்ணடிச்சு அப்படி நாங்க என்னம்மா செஞ்சோம்?
சொல்ற மாதிரியா?
என்ன என்ன
என்ன ரொம்ப மிரட்டுற அண்ணே? என்ன கணக்காக கண்ணி வச்சு அமுக்குனியே.
நோ
என்னனோ
நோ, இல்ல இல்ல இல்ல.
என்ன கணக்காக கண்ணி வச்சு அமுக்குனியே. தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, அடிமானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே மறைச்சு நிற்பவரே.
ரொம்ப தான் பேசாதடி சின்ன புள்ள, ரோசக்கார மாமே இவன் தெரியுமில்ல.
அப்படி தாயா பேசுறேன்.
ரொம்பத்தான் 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 பேசாதடி சின்ன புள்ள, ரோசக்கார மாமே இவன் தெரியுமில்ல. அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள, அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள,
ஆதலால் தாங்கள் கூற வருவது என்னவோ?
அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள, நான் அழகாக வளர்ந்திருக்கும் தென்னம் புள்ள.
சரி, இதுக்கு மேல பாடாதீங்க மச்சான், கடுப்பாய் போயிருவேன். அப்படியே என்ன நீங்க பாட்டு பாடுறீங்க?
என்ன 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 கடுப்பாகும் உங்களுக்கு? என்ன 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 பாடுனேன்?
என்ன பாடுறீங்கிற?
என்ன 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 மச்சான் நான் பாடுனேன்?
இவ்வளவு நேரம் அவர் சொன்னது ஏதோ கேட்கிற மாதிரி இருந்துச்சு.
என்ன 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 அப்படி?
ஏதோ என்னை விட கொஞ்சம் வளர்ந்துருக்கிய, அது என்னங்க அழகா வளர்ந்துருக்கிய, அதுவும் என்னால ஏத்துக்க முடியல.
ஆமா,
இன்னொன்னு, அழகாக வளர்ந்திருக்கும் தென்னம்புள்ள, வளர்ந்துட்டாலே அது தென்னை மரம் தான், அது என்ன தென்னம்புள்ள?
ஓ ஆ ஆ ஓ, நீங்க இப்படி வரீங்களா?
அப்படி வரும்.
இல்ல இல்ல, நான் நான் என்ன பாடுனேன் மச்சான்? நான் என்ன பாடுனேன்? அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள, நான் அழகாக வளர்ந்திருக்கக்கூடிய தென்னை புள்ள, தென்னை புள்ள தானே பாடினேன்.
அதான்
நான் என்ன தென்னை மரம் நாம பாடினேன்? தென்னை மரம்னு பாடியிருந்தா என்ன மரணம் பாடினாக்க இந்த மாதிரி இந்த வேலை இங்க நடக்காது.
என்ன யாரை ஒண்ணு புரியாம
ஜெயிக்கிறது யாரு? மாப்பிள்ளை கைதட்டியா நம்மளே ஜெயிக்கிறோம்யா.
அக்கா தட்டி விடுங்க அக்கா, நம்ம மட்டும் என்ன செஞ்சு? ஆமா,
அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள, நான் அழகாக வளர்ந்திருக்கும் தென்னம்புள்ள, நான் அழகாக வளர்ந்திருக்கும் தென்னம்புள்ள, சோழ கொள்ளக்குள்ள என்ன சொக்க வச்சவளே, இந்த வாழத்தோப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
உன்னை போல மனுஷன நான் பார்த்ததில்லை, உசிரே எடுப்பா என்று நினைக்கவில்லை.
ஓஹோ
உன்னை போல உன்னை போல உன்னை போல மனுஷன நான் பார்த்ததில்லை, உசிரே எடுப்பா என்று நினைக்கவில்லை.
அண்ணே நிப்பாடுங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே, அண்ணே ப்ளீஸ்ண்ணே. என்னண்ணே இந்த பிள்ளை இந்த என்னண்ணே பாடியிருக்கா வாட்சுக்கு இருக்கிறிய? கள்ளம் கவனம் பொம்பளை பிள்ளை
இருங்க, எனக்கு ஏதாவது ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க கொலைகேசுல உள்ள போயிருவீங்க. நீங்க தான் அவரை அழைச்சிட்டு வர சொன்னீங்க.
தூக்கி அடிச்சுக்கோ, தூக்கி அடிச்சிருவோமா இந்த வேலை? கள்ளம் கவனமெல்லாம் பொம்பளை பிள்ளை, இந்த வார்த்தை நீங்க சொல்லலாமா?
ஆத்தாடி ரெண்டு சேர்ல இருக்கு.
நீங்க சொல்லலாமா? இந்த வார்த்தை நீங்க சொல்லலாமா?
எதுக்குங்க சொல்லக்கூடாது?
நீங்க நீங்க மட்டும் இல்லாம உங்க பெண்கள் சமுதாயமே சொல்லக்கூடாது.
இதெல்லாம் கேட்கிற மாதிரியா இருக்கு.
என்ன கேட்கிறோம்?
என்னத்துக்காக நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லுங்களேன்.
இந்த வார்த்தை இன்னைக்கு நீங்க ஆண்கள் சமுதாயம் நம்பினு இன்னைக்கு இங்க ஆண்கள் சமுதாயம் பாதி அடைஞ்சு போச்சுங்க.
ம், ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்க போலயே.
இந்த இந்த
ஏங்க நீங்க என்னத்தான் நீங்க என்னை மிரட்டி மிரட்டி ரெண்டு சேர் மூணு சேர் அடிக்க வந்தாலும் உங்களுக்கு பயந்தவன் நான் கிடையாது. சரியா? நான் உண்மையை உறக்க சொல்லக்கூடிய ஒரு ஆள்.
நான்லாம் இந்த மாதிரி பத்து பதினஞ்சு போக்கஸ் லைட்டை கட்டி அது ஓப்பனா சொல்லி விட்டுருவேன் எல்லாத்தையும்.
நான் அப்படிதான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இந்த வார்த்தைனால நாங்க எப்படியெல்லாம் வெக்கப்பட்ட வேதனைப்பட்ட துக்கப்பட்டங்கிறப்ப சொல்றேன் பாருமா.
இத்தனை பட்டு நீங்க திருந்தலையா மச்சான்?
இல்ல எதனால எதனால இப்ப சொன்னாதானே தெரியும்.
எதனால
இப்ப பாருங்க நான் சொல்றேன் பாருங்க.
சொல்லுங்க.
பொம்பளைய பேச்ச நம்பி போண்டிகளாகி போய், உங்களோட பேச்ச நம்பி போண்டிகளாகி போய் அங்கே புலம்புறது அம்பலங்க அங்கதான்.
அப்படியா மச்சான்?
அப்படி பொய் முழுகும் மூடையெல்லாம் நீங்க தான். காதலிக்கும் போது என்ன தெரியுமா சொல்லுவாங்க?
என்ன?
நீங்க என் உசுரு மத்ததெல்லாம் இல்ல, நோ பேட் வேர்ட்ஸ் இல்ல, இப்படி எல்லாம் பேசக்கூடிய ஆள் நான் இல்ல.
ஏய்
இல்ல இப்படி எல்லாம் சொல்லிவிட்டு அங்கே சிங்கப்பூர் மாப்பிள்ளையே சிங்காரமாய் கண்டதுமே டாட்டா காட்டி போவதெல்லாம் நீங்க தான். அப்புறம் டாஸ்மார்க்கில் குடியிருப்போம் நாங்க தான். மூடு கட்டு அலையிறோமே ரோட்டுல, நீங்கள் எல்லாம் சீத்தமிழ் சரிகமா பாப்பா என்ன வீட்டுல. இது இந்த காலத்துக்கு கவிஞர் சொன்னது. அன்னைக்கே எங்கால அழகா பாடி வச்சிருக்காங்க. எப்படி மரணம் என்ன தூது வந்தது, அது மங்கை என்று வழியில் வந்தது. மரணம் என்ன தூது அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. யாருக்காக இது யாருக்காக? இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலைந்த மாளிகை, யாருக்காக இது யாருக்காக? காதலே போ போ போய் சித்தமல்லி குளத்துல விழுந்து சாகு. சாதலே வா வா. சிவாஜி கணேசன் அந்த படத்துல இப்படிதான் பண்ணி
அந்த இரும்பு கம்பியை கொண்டு வந்து தயவு செஞ்சு கையில கொடுங்கண்ணா.
சிவாஜி கணேசன் அந்த படத்துல இப்படிதான் பண்ணியிருக்காரு.
யாரும் இப்படி பண்ணாரா? எங்க ஆத்தா அப்படி பண்ண மாதிரி. அவர் எவ்வளவு பெரிய நடிகர் திலகம், அவர் இப்படி பண்ணி முடியல.
இந்த நான் அவரோட பேர் அந்த இந்த வார்த்தை சொல்லக்கூடாதுமா, கெட்ட கோவம் வரும். இந்த மறுபடியும் ரெண்டு மறுபடியும் ரெண்டு சார் போட இந்த வார்த்தை சொல்லக்கூடாது.
அந்த காதலிங்களே. கல்லோ கபடமில்லா பொம்பளை புள்ள,
சொல்லாதம்மா சொல்லாதம்மா சொல்லாதம்மா
கல்லோ கபடமில்லா பொம்பளை புள்ள, கல்லோ கபடமில்லா பொம்பளை புள்ள,
சொல்லாத சொல்லாதீங்கம்மா சொல்லாதம்மா சொல்லாதம்மா, அந்த வார்த்தை சொல்லாத.
கல்லோ கபடமில்லா பொ-
ஐயோ எனக்கு வெட்டுதே, கை வெட்டுதே, இந்த வார்த்தை சொல்லாதம்மா.
போயா. கல்லோ கபடமில்லா பொம்பளை புள்ள, ஏ உள்ளம் ஒருபோதும் உங்களை மறப்பதில்லை.
ஐயோ இல்ல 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 மச்சான், இல்ல மச்சான், இல்ல மச்சான், இல்ல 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 இரு இரு. ஐயோ எனக்கு என்னமோ ஆகி போச்சு செத்த நேரத்துல.
நான் பயந்துட்டேன்.
இல்ல கல்லாம் கவனமெல்லாம் பொம்பளை புள்ளன்னு சொல்றப்ப எனக்கு அவ்வளவு கோவங்கய்யா. இந்த சேரை அடிச்சு மண்டையை உடச்சிடும்லாம் பார்த்தேன். ஆனா என் உள்ள ஒரு போது உங்களை மறந்தலன்னு சொன்ன உடனே இந்த குடலுக்குள்ள கையை விட்டு நோண்டி கிச்சு கிச்சு கொடுத்துற மாதிரி எனக்கு ஒரு மாதிரி ஆகி போச்சு.
நான் வேணா நோண்ட மச்சான் குடலை.
முடிவா சொல்லுங்க, சேர்த்துக்க வேணாமா? சேர்த்துக்க வேணாமா மச்சான்? வேணாமா? நீங்க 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 சொல்லுங்க மச்சான். என்ன மச்சான் வேணாமா? அம்மா நீங்கம்மா.
ஏங்க இருங்க வரேன். எங்க ஆளுங்கள்ட்ட நான் தான் பேசுவேன், நீங்க என்ன பேசுறீங்க?
ஐயா ஐயா என்ன என்ன சேர்த்துக்குமா வேணாமா?
ஐயோ லூசு பையன்.
யாரு நானா?
இல்ல அங்க
என்ன என்ன வேணாம் வேணாம்.
எங்க பெண்கள் எப்போதுமே நாங்க எப்போதுமே நான் பாசிட்டிவா தான் நினைப்பேன். என்னக்கா கரெக்டா? ஆம்பளைங்களுக்கு நம்ம என்ன வேணாமாக்கா ஊதா போடவாக்கா வேகமா மண்டையாட்டுறாங்க.
இங்க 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 ரொம்ப கொந்தளிப்பா இருக்கு.
ஏ வேணாத்தா அவனை விட்டு ஓடி போயிருக்கா தப்பிச்சு.
இல்ல இங்க இங்க ரொம்ப கொந்தளிப்பா இருக்கு. என்ன வேணாம் அதானே உங்க முடிவு. இப்போ என்னன்னாக்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம சரவடி என்டர்டைன்மெண்ட் கச்சேரி பண்றதுக்காக புதுக்கோட்டையிலிருந்து சேர்ந்தே வந்த ஒரு காதல் புறாவை, ஆமா காதல் புறாவை நம்ம ஊர் மேடையில வச்சு பிரிச்சு வச்சு தாண்டா அனுப்பிச்சு வச்சோம் அப்படிங்கிற ஒரு கெட்ட பேர் நம்மளுக்கு வேணுமா?
சேர்ந்து வந்தோமா? சரி சரி.
கெட்ட பேர் வேணாம். இப்ப சொல்லுங்க, சேர்ந்துக்குமா வேணாமா மச்சான்? கெட்ட பேர் வேணாம் அதுதானே சொல்றீங்க. என்ன என்னப்பா அதனால
ஏண்டா நீ என்ன கிளாஸ்ல படிக்கிற? அதுக்குள்ள பாதிக்கப்பட்டிய நான் என்ன?
மக்கள் தீர்த்தை மகேஷ்.
ஏங்க அக்கா, பெண் சிங்கங்களே சொல்லுங்க பார்க்கலாம். சேர்ந்து போங்கம்மா. கைய மட்டும் ஆட்டுனா போதும், கைய மட்டும் ஆட்டு. ஒண்ணு வேண்டாமா? வேணாம். எங்க அக்கா மார்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்கப்பா. உங்களால வெளில சொல்ல முடியாம நாங்க உட்காந்துருக்கோம், வேற ஒண்ணும்.
மா- மாப்பிள்ளையில கத்தி சொல்லிட்டாங்க. அதனால தை மாசம் பொறக்கட்டும் கொஞ்சம் பொறுத்து கடி, தங்கத்துல தாலி வாங்கி கட்டுரண்டி. தை மாசம் பொறக்கட்டும் கொஞ்சம் பொறுத்து கடி, தங்கத்துல தாலி வாங்கி கட்டுரண்டி. மாயவர பட்டு சேலை எடுக்கிறண்டி, மாயவர பட்டு சேலை எடுக்கிறண்டி. நம்ம கல்யாணத்துக்கு பங்காளிகளை அழைக்கிறண்டி, நம்ம கல்யாணத்துக்கு பங்காளிகளை அழைக்கிறண்டி. சோழ கொள்ள கொள்ள உன்னை சொக்க இந்த வாழ கொள்ள என்ன வசியம் செஞ்சவோ அப்படியே வளைச்சு போட்டவோ.
சொன்னது போல் செய்ய வேணும் அன்பு ராசா, சுகமாய் வாழும் எங்க உந்தன் ரோசா. சொன்னது போல் சொன்னது போல் சொன்னது போல் செய்ய வேணும் அன்பு ராசா, சுகமாய் வாழும் எங்க உந்தன் ரோசா.
கரெக்டா கரெக்டா சொன்னா
காதலுக்கு உயிர் கொடுத்த கடவுள் நீங்க, காதலுக்கு உயிர் கொடுத்த கடவுள் நீங்க. காலைல விழுகணுமா? ஆயிரம் ரூபாய் காசு கொடுத்து வந்துக்கிறேன், சும்மா விழ முடியாது. உங்க காலு பட்ட இடம் எனக்கு கோயில் தாங்க, உங்க காலு பட்ட இடம் எனக்கு கோயில் தாங்க.
கைதடி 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 சந்திரபடி அனைவருக்கும் ஒன்றை உரித்தாக்கிக் கொண்ட நிகழ்வுகளை தரக்கூடிய அது வார பாடல்களுக்கு.